அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஆஸ்திரேலிய தேர்தலில் ஆளுங்கட்சி மீண்டும் வெற்றி, பிரதமர் ஆகின்றார் அந்தோனி அல்பான்ஸ். ஆஸ்திரேலியாவில் மொத்தம் 150 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் 76 தொகுதிகளை கைப்பற்றும் கட்சி ஆட்சி அமைக்கும். அந்த வகையில் ஆஸ்திரேலிய தேர்தல் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் ஆஸ்திரேலியாவின் ஆளுங்கட்சியான தொழிலாளர் கட்சியும் கன்சர்வேட்டிவ் கட்சியும் நேரடியாக போட்டியிட்டன. பிரதமர் அந்தோனி அல்பான்ஸ் தலைமையிலான தொழிலாளர் கட்சி களமிறங்கியது. எதிர்க்கட்சித் தலைவர் பீட்டர் டட்டன் தலைமையில் கன்சர்வேட்டிவ் கட்சி களமிறங்கியது. தேர்தலில் பரபரப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் வாக்குகள் நேற்றைய தினமே எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆஸ்திரேலியா நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் தொழிலாளர் கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதன் மூலம் அந்தோனி அல்பான்ஸ் மீண்டும் ஆஸ்திரேலிய பிரதமராகின்றார். அவர் இரண்டாவது முறையாக ஆஸ்திரேலியா பிரதமராக பதவியேற்க இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அவர் இரண்டாவது முறையாக ஆஸ்திரேலிய பிரதமராக பதவியேற்கும் சூழ்நிலையில் அவருக்கு பல நாட்டு தலைவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். பிரதமராக அல்பான்ஸ் பதவியேற்கும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என ஆஸ்திரேலிய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. துனிசியாவில் முன்னாள் பிரதமருக்கு 34 ஆண்டுகள் சிறை தண்டனை. வடக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு துனிசியா. அந்நாட்டின் பிரதமராக 2013 முதல் 2014 வரை பதவி வகித்தவர் அலி லராஜோத். இவர் பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக செயற்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக 2022ஆம் ஆண்டு அலி லராஜோத் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிரியாவில் போரிடம் துனிசியாவிலிருந்து ஆயுத குழுவினரை அனுப்பி வைத்ததாக அலி லராஜோத் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கில் அலி ராஜோத் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதேபோல எதிர்க்கட்சியின் குரலை நசுக்கவே அலி லாரஜோத் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளதாகவும் தற்போதைய அதிபர் கஜிஸ் சையது எதிர்க்கட்சிகளை ஒடுக்கும் நடவடிக்கைகளை தீவிரமாக செய்து வருவதாகவும் அந்நாட்டு அரசியல் கட்சிகள் பெரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். அமெரிக்காவில் மோசமான வானிலை காரணமாக விமானங்கள் தரையிறங்குவதில் பாரிய சிக்கல் ஏற்பட்டது. அமெரிக்காவில் உருவான பயங்கர புயலால் அங்கு மிக கடுமையான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி கெண்டக்கி, டல்லாஸ் உள்ளிட்ட மாகாணங்களை புயல் மிக கடுமையாக தாக்கியது. இதனால் அந்த பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. அப்போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஏராளமான கார்கள் அடித்துச் செல்லப்பட்டன. மேலும் சாலையில் மரங்கள் முறிந்து விழுந்ததால் அங்கு மிக கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. அதேபோல புயல் கரையை கடந்தபோது மணிக்கு சுமார் 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. அப்போது மோசமான வானிலை காரணமாக விமானம் தரையிறங்குவதில் பாரிய சிக்கல் நிலை ஏற்பட்டது. எனவே பயணிகளின் பாதுகாப்பு கருதி ஆயிரக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன.
அமெரிக்காவில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக காட்டுத்தீ பரவி பேரழிவுகளை ஏற்படுத்திய சூழ்நிலையில் பல மாகாணங்களில் புயல் மழை தாக்கம் மிகப்பெரிய அளவில் தாக்கியிருப்பது அமெரிக்க மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் இராணுவத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் நெடுந்தூர இலக்கை அளிக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைகளை வெற்றிகரமாக நடத்தியது பாகிஸ்தான் இராணுவம். பாகிஸ்தான் இராணுவத்திற்கு வலு சேர்க்கும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக நீண்ட தூரத்தை கடந்து அங்குள்ள இலக்குகளை துல்லியமாக அளிக்கவல்ல பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக பாகிஸ்தான் நடத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் பாகிஸ்தான் இராணுவம் மிக பெருமெடுப்பில் சிந்து போர் பயிற்சி என்ற பெயரில் போர் ஒத்திகையிலும் பல்வேறுபட்ட ஆயுத சோதனைகளிலும் ஈடுபட்டு வருகின்றது. அந்த வகையில் பாகிஸ்தான் இராணுவத்தின் அப்தாலி ஆயுத அமைப்பை சேர்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் நேற்றைய தினம் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் சுமார் 480 கிலோமீட்டர் வரையிலான நெடுந்தூர இலக்கை துல்லியமாக தாக்கி அளிக்கும் திறன் வாய்ந்ததாக பாகிஸ்தான் இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் இராணுவம் தயார் நிலையில் இருப்பதை இந்த ஆயுத சோதனை வெளிக்காட்டுகின்றது. இந்த சோதனையின் போது அந்நாட்டின் இராணுவ உயரதிகாரிகள் மட்டுமல்லாது ஏவுகணை வடிவமைப்பு துறையை சேர்ந்த அறிவியல் அறிஞர்கள், பொறியியலாளர்கள் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தார்கள். ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டுள்ளமைக்கு பாகிஸ்தான் பிரதமர், ஜனாதிபதி மற்றும் இராணுவ அதிகாரிகள் மேற்கண்ட குழுவுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். மேலும் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் எந்த விதமான அச்சுறுத்தல்களிலிருந்தும் தங்கள் நாட்டை பாதுகாப்பு பாதுகாப்பு படைகள் முழுமையான தயார் நிலையில் இருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் ஜடோகா மாகாணம் ஜல் லோஸ்டன் தேசிய பூங்கா அருகே நேற்று மாலை சுற்றுலா வேன் சென்று கொண்டிருந்தது. அந்த வேனில் 14 சுற்றுலா பயணிகள் பயணித்தார்கள். நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென எதிரே வந்த கார் மீது வேன் மோதியது. இந்த கோர விபத்தில் வேன் தீப்பற்றி எரிந்தது. இந்த விபத்தில் கார் டிரைவர் உட்பட 7 பேர் உயிரிழந்தார்கள். மேலும் 8 பேர் படுகாயமடைந்தனர். தகவலறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு அனுமதித்தார்கள். மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிரீஸ் நாட்டின் வடக்கு நகரமான தெசோலோகினி நகரில் பெண்ணொருவர் வெளிப்படையாக கையில் வெடிகுண்டெடுத்து சென்றபோது திடீரென அந்த வெடிகுண்டு வெடித்ததில் உடல் சிதறி பலியானார். நேற்று காலை 5 மணிக்கு ஒரு வங்கி அருகில் 38 வயது பெண்ணொருவர் கையில் வெளிப்படையாக வெடிகுண்டொன்றை எடுத்து சென்றுள்ளார். அப்போது அந்த குண்டு வெடித்ததில் அந்த பெண் உயிரிழந்துள்ளார். இதில் சாலையோரம் இருந்த பல கடைகள் மற்றும் நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனங்களும் சேதமடைந்துள்ளது. அந்த பெண் மீது கடந்த காலங்களில் பல கொள்ளை வழக்குகள் இருந்ததாகவும் தற்போது தீவிர இடதுசாரி குழுக்களுடன் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
சவுதி அரேபியாவுக்கு $3.5 பில்லியன், அதாவது 30,000 கோடி இந்திய ரூபாய் மதிப்பில் ஏவுகணைகள் விற்பனை செய்ய அமெரிக்கா தொடக்க கால அனுமதி வழங்கியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மாதம் இறுதியில் சவுதி அரேபியா செல்ல இருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்கா இந்த ஏவுகணை விற்பனைக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. நிலப்பரப்பிலிருந்து நிலப்பரப்பு இடைநிலை தூர இலக்கை துல்லியமாக தாக்கியளிக்கும் AM-120C8 advance ஏவுகணைகள் 1000 மற்றும் தொழில்நுட்ப சப்போர்ட் போன்ற ஆயுதங்களை விற்பனை செய்ய இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக F-15 போர் விமானம் அதிகளவில் வைத்திருக்கும் நாடு சவுதி அரேபியா. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதும் அடுத்த 4 ஆண்டுகளில் $600 பில்லியன் அளவுக்கு அமெரிக்காவில் முதலீடு செய்ய இருப்பதாக சவுதி அரேபியா அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிடமிருந்து வாங்கும் ஏவுகணைகளை சவுதி அரேபியா தன்னுடைய போர் விமானங்களில் பயன்படுத்த இருப்பதாக அறிவித்துள்ளது. காசாவில் போர் தீவிரமடைந்து வருவதால் அது ஆழ்ந்த மனிதவள நெருக்கடிகளை எதிர்கொள்வதாக இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ரிசர்வ் படையினர் அதிகமாக பணிக்கு வர மறுத்திருப்பதாகவும் காசாவில் நடைபெறும் போர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் தனிப்பட்ட சுயநலனுக்காக நடத்தப்படுவதால் தாங்கள் இராணுவ பணி செய்யவில்லை என ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ரிசர்வ் படையினர் கையொப்பமிட்டு இஸ்ரேல் இராணுவ தலைமைக்கு அறிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் ரிசர்வ் படையினருடைய எண்ணிக்கை குறைந்திருப்பதுடன் IDFனுடைய வழக்கமான துருப்புக்களின் எண்ணிக்கையும் மிகப்பெரிய அளவில் குறைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தீவிர ஆர்த்தடாக்ஸ் ஜூதர்கள் தாம் இராணுவ சேவையில் இணைந்து கொள்ள முடியாதெனவும் தமக்கு இராணுவ சேவையிலிருந்து விலக்களிக்கப்பட வேண்டும் என்பது காலங்காலமாக உள்ள நடைமுறை என்று தெரிவித்தும் இஸ்ரேல் முழுவதும் பெரும் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவ தளபதி எல் ஜமீர் வலுவூட்டல்கள் இல்லாமல் போதிய ஆளணி இல்லாமல் இராணுவத்தால் அதன் நோக்கங்களை நிறைவேற்ற முடியாதெனவும் காசாவில் போர் தீவிரமடைந்திருப்பதால் இஸ்ரேலிய இராணுவம் ஆளணி பற்றாக்குறையை பாரியளவில் எதிர்நோக்கியிருப்பதாக அவர் வெளிப்படையாக ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவத்தின் மீதான தாக்குதல்களை அல்கசாம் அல்குட்ஸ் படைகள் தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் ஆளணி பற்றாக்குறை காரணமாக காசாவில் தமது துருப்புக்கள் பெரும் சிக்கலை எதிர்கொள்வதாக இஸ்ரேலிய இராணுவ தளபதி தெரிவித்திருப்பது இஸ்ரேல் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.